Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் ஒரு ஸ்வீட் போட்டிருக்கேன். இது என்னென்னா இந்த காஜுல் கட்லி அப்படின்னு முந்திரி பருப்பில் ஒரு கேக்கு பர்பி ஒன்று போட்டிருந்தேன். அதுவும் தீபாவளிக்கு செய்கிறதுக்கு எல்லாருக்கும் எளிமையாக இருக்கும். அடுத்து இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாசிப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, பாசிப்பருப்பில் லட்டு, பைத்த லட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லட்டு அது ரொம்ப ஈஸியாக எல்லோரும் பிகினர்ஸ் எல்லாம் பாக ஆக எதுவுமே கிடையாது. அப்படியே வறுத்து பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி நெய் விட்டு குடிக்க வேண்டியது தான். சூடான நெய் விட்டு, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸும் சீக்கிரம் செஞ்சுக்கலாம். அதனால் வந்து இந்த ஒரு ரெசிபியை இன்றைக்கி நான் வந்து இதில் வந்து வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷனிக்கு எல்லோரும் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க பர்த்டே அன்றைக்கி. அந்த விளாக் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks. எல்லாரோடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு எங்கள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக வேணும். நன்றி எல்லாரும், எல்லாருக்கும் வந்து நன்றி. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த இதில் வந்து தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். எல்லார் வீட்லேயும் தீபாவளி ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்சங்கள் செய்வீங்க, பட்டாசு, அடுத்தது வந்து இதெல்லாம் வாங்குவீங்க. புது ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் ஜோராக அமக்கலமாக இருப்பீங்க. இருந்தாலும் குழந்தைகளை பட்சங்கள் செய்யும்போது பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, குழந்தைகளை பக்கத்தில் வச்சு செய்யாதீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராக்கர்ஸ் வெடிக்கும்போது வெடிக்கிற படாசே குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வெடிக்கிறதே வாங்காதீங்க. மோஸ்ட்லி வந்து வெடிக்கும்போது குழந்தைகள் ப வெடி வெடிக்கிறாங்க, ஒரு கம்பி மத்தாப்பு கொளுத்துனா கூட பக்கத்தில் யாராவது பெரியவங்க இருக்கணும். இருந்து அவங்களுக்கு வந்து அந்த சேஃப்டி ரூல்ஸை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி வெடிக்கணும் அப்படின்னு. அது வச்சுட்டு எங்கள் வீட்டிலலாம் ஒரு தண்ணி பக்கெட் ஒன்று வச்சுருவாங்க. ஒரு கம்பி மத்தாப்பு கொளுத்துனாங்கன்னா அதை அப்படி கீழே போட மாட்டாங்க, அந்த தண்ணி பக்கெட்டில் உள்ள தண்ணியில் போட்டுருவாங்க. இப்படி தான் ஒவ்வொரு தடவையும் செய்வாங்க. உங்களுக்கு எப்படி பாதுகாப்பாக அது இருக்கும், எவ்வளோ ஈஸியாக இருக்குமோ அதை வந்து குழந்தைகளுக்கு பழக்கி விட்டிங்கன்னா அவங்க பெரியவங்களானா கூட இந்த பழக்கத்துக்கு வந்துடுவாங்க. சரி, அடுத்து நம்ம இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். அதனால் எடுத்துக்கலாம். இந்த க பாசிக்கருப்பு பாசிப்பருப்பு இதெல்லாம் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன் நான். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிராம் இந்த கப்பு பிடிக்கும். இந்த கப்பில் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். நெய் நெய் வந்து வெண்ணெய் காய்ச்சி சூடாக இருக்குது. திரும்பவும் இதில் இது லட்டு பிடிக்கும்போது திரும்ப ஒரு தடவை சூடாக சூடு பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுகர் வந்து இந்த பாசிப்பருப்பு எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி கப்பில் ஒரு கப் எடுத்துகிட்டு இருக்கேன். சரிக்கு சரி எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும், இது வந்து கரெக்டான சுகரு. உங்களுக்கு இதுக்கு ரவா லட்டுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே லட்டுக்கு எல்லாத்துக்குமே சரிக்கு சரி சர்க்கரை எடுத்துட்டா போதும். சில பேர் வந்து ஒன்றுக்கு ரெண்டு சர்க்கரை எடுத்துப்பாங்க, ஒன்றுக்கு ஒன்றரை சர்க்கரை எடுத்துப்பாங்க. அது அதெல்லாம் அவங்களோட பிரியும். ஆனால் இது வந்து கரெக்டான சுகர் இதுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பாதாமும் ஒரு பத்து முந்திரியும் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏலக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய். இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். நெய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை கப்புக்கு மேலே நெய் தேவைப்படும். நான் இங்கே காய்ச்சறது அப்படியே மொத்தமாக வச்சுருக்கேன். அரை கப்புக்கு மேலே கண்டிப்பாக தேவைப்படும் நெய் இதுக்கு. ம் ம் அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஏலக்காவை பொடி பண்ணுறோம் இல்லையா, பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி நெய்யில் வந்து நம்ம வறுத்துட்டு ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். வறுத்துட்டு பொடி பண்ணால் அதோட வாசனையே வந்து தனியாக இருக்குங்க. அதனால் ஏலக்காவை முதல்ல வறுத்துக்கலாம். ஏலக்காய் கொஞ்சம் வாசனை வர அளவு நம்ம வறுத்துக்கலாம். ஒரு பத்து ஏலக்காய் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். சீக்கிரம் ஒரு பத்தே நிமிஷங்க. பாசிப்பருப்பு வறுத்து பொடி பண்ணால் முடிஞ்சுது, நைன்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சுது. ஏலக்காய், அப்புறம் வந்து இதோட இதோ இந்த முந்திரி, பாதாம், இந்த நட்ஸு, இது எல்லாத்தையும் முதல்ல வறுத்துக்கலாம். வறுத்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாசிப்பருப்பு இதில் போட்டு கொஞ்சம் செவக்க வறுத்துக்கணும். இந்த ஏலக்காவையும் இந்த பாசிப்பருப்போடையே சேர்த்து மிக்சியில் நம்ம பொடி பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லா செவக்க இது கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். பாசிப்பருப்பு அந்த வாசனை வரும் நல்லா கம கமன்னு. அந்த வாசனை வர அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கணும். வறுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த பாசிப்பருப்பு நல்ல வாசனை வர ஆரம்பிச்சது. இது வாசனை வந்த பிறகு நல்லா செவந்து போச்சு பாருங்க பாசிப்பருப்பு. சரியா பார்க்கும்போதே உங்கள் வீடியோ நல்லா தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் தீய விட்டுறப்படாது. இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம ஒரு தட்டில் அப்படியே ஆற வச்சுக்கணும்.
கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், பாசிப்பருப்பை நல்லா வறுத்து சிவக்க வறுத்து நல்லா ஆற வச்சுட்டேன். இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஏலக்காய், ச சுகரு இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சுகரை வந்து மிக்சி ஜாரில் கொட்டிக்கணுங்க. கொட்டிட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கணும். நல்லா நைஸாக இதை பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த சுகர் வந்து ஒயிட் சுகர் சர்க்கரையை நல்லா நைஸாக வந்து குளுக்கோஸ் மாதிரி இருக்குங்க. நல்லா பவுடராக்கி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து தட்டில் போட்டுட்டு நல்லா பெருசாக அந்த மாதிரி தட்டு வச்சுட்டா தான் உங்களுக்கு வந்து இந்த கலக்க பெரிய பேஷன் தட்டு இது மாதிரி இருந்தால் தான் இது பாசிப்பருப்பு இதையும் வந்து கலக்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும் நமக்கு. அதனால் வந்து இது போட்டாச்சு. போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாசிப்பருப்பை வந்து மிக்சியில் வந்து நம்ம அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி பாசிப்பருப்பும் அதோடு வந்து ஏலக்காய் ஏலக்காவையும் போட்டு அரைச்சிக்கணும். ஒன்றா போட்டு அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த பாசிப்பருப்பு நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டேன். இந்த பாசிப்பருப்பையும் பாசிப்பருப்பு மாவையும் இந்த சுகர் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ரெண்டையும் ஒன்றா கலந்துச்சு. நல்லா நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. நாலு பக்கமும் அந்த சர்க்கரை அந்த இது எல்லாமே ஒன்றா படியணும். ஒரு கப்பு போட்டாலே போதுங்க. இதே நிறைய உருண்டை நம்ம பிடிச்சிடலாம். ஒரு இருபத்தஞ்சி முப்பது உருண்டை பிடிச்சிடலாம் தாராளமாக போதும். நாலஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு கண்டிப்பாக போதும். சரியாக வரலன்னா கை வச்சு கூட கலரலாம், தப்பு இல்லை. நட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, நட்ஸ் எல்லாம் பொடி பண்ணி இது மேலே தூவ போகிறோம். பொடி பண்ணிட்டு காமிச்சிடுறேன். ஆல்ரெடி வந்து ஏலக்காய் பொடி பண்ணி இதோட போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த நட்ஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா தூவியாச்சு. இப்போ நல்லா கலக்கும் போதே வாசனை கமகமன்னு வருதுங்க நெய்க்கும் அதுக்கும். இப்போ வந்து நெய் வந்து நல்லா சூடாகவே தான் இருக்குது. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து இதை வந்து சுட வச்சுக்கலாம். சுட வச்சு அந்த சூட்டில் தான் இது பிடிக்கணும் உருண்டை. அதனால் இந்த நெய்யை கொஞ்சம் அந்த இடுப்பு சட்டியில் விட்டு கொஞ்சமாக வந்து சுட வச்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக அந்த நெய் வந்து சூடு ஏறணுங்க. சூடு ஏறினா அந்த சூட்லேயே தான் இது பிடிக்கணும். நம்ம சூட நெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். நெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இந்த சூட்லேயே இது கொஞ்சம் விட்டு இப்படி கலந்து கலந்துக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி. ம் இங்கே பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா உடையவே உடையாதுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் வந்து. ம் சரிங்களா? லட்டு ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்டு ஆச்சுங்க எனக்கு. இருபத்தஞ்சி லட்டு ஆச்சு. இது நல்லா ஒவ்வொரு லட்டுமே நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா பெருசு பெருசாகவே ஆச்சு. இருபத்தஞ்சி லட்டு தாராளமாக ஒரு நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு போதும். இது நெய், சர்க்கரை இதெல்லாம் போட்டுறதுனால வந்து பாசிப்பருப்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுகர் பேஷண்ட்ஸை கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, இன்க்ளூடிங் மீ. நானும் வந்து சுகர் பேஷண்ட் தான். எங்கள் ஹஸ்பண்டு, நான் எல்லாருமே சுகர் தான். இருந்தாலும் இது தீபாவளி அப்படின்றதுனால சும்மா கொஞ்சோண்டு லைட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், அவ்வளோதான். வந்து சுகர் பேஷண்ட்ஸு பார்த்து சுகர் சாப்பிடுங்க, கண்ட்ரோலாக இருங்க. சரிங்களா? இதுதான் அந்த லட்டு. இது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லாயிருக்கும் இந்த லட்டு. சாப்பிடுங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. தீபாவளிக்கு பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். ஒரு தடவை ரீகேப் பார்த்துடலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கணுங்க. அதோடு வந்து ரெண்டு ஏலக்காவையும் வறுத்துண்டு ஒரு கப்பு சர்க்கரை, ஈக்குவலாக சர்க்கரை போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி கலந்துக்கணும். ஒன்றா போட்டிங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அதனால வந்து முதல்ல வந்து பாசிப்பருப்பை போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு அப்புறம் சுகரை போட்டுக்கலாம். இல்லை சுகரை போட்டு முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டாலும் போடலாம். சுகரை போட்டு முதல்ல அரைச்சிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு சலிக்கெல்லாம் வேண்டாங்க, அப்படியே அதில் கொட்டி கலரணும். நட்ஸ் எல்லாம் நல்லா வந்து நெய்யில் வந்து வறுத்து பொடி பண்ணி அதில் போட்டுக்கணும். ஏலக்காய் ஆல்ரெடி வந்து பாசிப்பருப்பு பொடி போட்டு அரைச்சி போட்டிருக்கோம் நம்ம. நெய் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இதுக்கு வந்து ஒரு அரை கப்புக்கு மேலே மேலே நெய். நான் எல்லாமே வந்து இந்த கப்பு நிறைய எடுத்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த கப்பில் ஒரு அரை கப்புக்கு நே மேலே நெய் செலவாச்சுங்க.
அந்த நெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அடுப்பில் வச்சோடனே சூடாக இருக்கணும். அந்த சூட்டோடு ஊற்றி ஊற்றி நான் பிடிச்ச பாருங்கள், பார்த்துருப்பீங்க எல்லோரும், வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதை வந்து அப்படியே பிடிச்சி பிடிச்சி வச்சிடணும். நாலு எட்டாம் நாள் இது உடையாதுங்க. அவ்வளோ இறுக்கமாக நல்லாயிருக்கும். இது பாகு வச்சு குடித்தா பிடிச்சா கூட அந்த லட்டு உதிரும். ஆனால் இந்த லட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டக்குன்னு உதிராது. வாயில் வச்சு கடிக்கும்போது மட்டும்தான் நமக்கு உதிரும். அது அவ்வளோ நல்ல டேஸ்டான ஒரு லட்டு இது. எல்லோரும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எல்லோரும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் எல்லாரையும் நான் உங்களை சந்திக்கிறேன். நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.